நாம் சிறு பிள்ளையிலிருந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒட்டி உறவாடிய குடும்பத்தை விட்டு நாம் பிரிஞ்சு போகிறது. அது எதுக்காக பிரிஞ்சு போகிறது? நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது படிப்புக்காக நம்ம போய் ஒரு ஹாஸ்டலில் தங்குகிறோம், ஒரு லீவுக்கு வெளியே போகிறோம், கல்யாணமாகி போகிறோம். இப்படி பிரிதல்ங்கிறது பலவாறாக இருந்தாலும் முத்தாய்ப்பாக நாம் இன்றைக்கி பார்க்குறது உழைப்புக்காக, வசதிக்காக, நம் வீட்டு செலவுக்காக நம் வீட்டை விட்டு பிரிஞ்சு போகிறது. இது வந்து சின்ன கூலி தொழிலாளியிலேருந்து பெரிய ஐடி ஃபீல்டில் இருக்கிறவன் வரையிலும் யாராக இருந்தாலுமே அந்த மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம். முதல்ல நாம் நம்ம குடும்பத்தை விட்டு வெளியே போகிறோம், வெளியூரோ, அதாவது நம்ம ஊர்லேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்ரு முந்நூறு கிலோமீட்ரு இல்லை பக்கத்து பக்கத்து மாநிலம் இப்படியா இருக்கட்டும், இல்லை நம்மளோட அந்த மாநிலம் தாண்டி நம்ம நாடு தாண்டி வெளிநாடாக இருக்கட்டும், அது குறைச்சலான வருமானத்துக்காக இருக்கட்டும், இல்லை நிறைய வருமானத்துக்காக தான் இருக்கட்டும், நம்ம நம்ம குடும்பத்தை விட்டு வெளியே போக போகிறோம் உழைப்புக்காக வருமானத்துக்காகன்னு சொல்லும் பொழுது நமக்கு ரெக்கை கட்டி பறக்குது மனசு. நம்ம வீட்டில் எல்லாத்துக்கூடையும் ஹாயாக ரொம்ப கை குலுக்கி நாம் நம்மளோட உணர்வை தெரிவிக்கிறோம். வீட்டில் இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க, இனிமேல் நம்மளோட கஷ்டம் தீந்துரும்பா அப்படின்னு நம்மளோட அந்த ஒற்றை மனிதனை வச்சு அத்தனை அந்த ஜீவன்களும் அந்த கண்கள்ல இருந்து அந்த அந்த மகிழ்ச்சியை ஆனந்தத்தை வெளிப்படுத்துகிறாங்க. நாம்பளும் வந்து எதேதோ நம்மளுக்கு பிடிப்படுது, நானும் சம்பாதிக்க போகிறேன், நானும் இந்த குடும்பத்தை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னோ, இல்லை நான் தனியாக நின்று நான் வந்து எனக்கான வாழ்க்கையை நான் ஒரு ஆரம்ப புள்ளியை கொடுக்க போகிறேன் அப்படின்னோ, நம்ம வீடு தாண்டி குடும்பம் தாண்டி நம்ம உற்றவர்கள்கிட்ட, மற்றவர்கள்கிட்ட, நெய்பர்ஸ்கிட்ட, நட்புகள்கிட்ட நாம் ரொம்ப ஒரு ஸ்லாகித்து ஸ்லாகித்து நம்மளோட ஆனந்தத்தை வெளிப்படுத்துவோம். நம்ம நம்ம வீட்டை விட்டு கிளம்பக்கூடிய அந்த நாள் கிட்டத்தட்ட நெருங்குது. ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் இருக்குது. அப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஆரம்ப கட்டத்தில் இருந்தது போல தான் அந்த மனம் குதூகலமாக ஆனந்தமாக தான் இருக்காங்க. ஆனால் நமக்கு ஒரு கிட்ட நெருங்கின உடனே கொஞ்சம் மனசுக்குள்ளே ஒரு இறுக்கம், பாரம் வருது இல்லை? சிலர் வந்து நம்ம குடும்பத்துக்கு தெரியாமல் போய் அழுகிறதுமே உண்டு. இருந்தாலும் முடிவு எடுத்துட்டோம் இல்லையா, அதனால நாம் அதையும் தான் என்னன்னு பார்க்கணுமே அப்படிங்கிறத அப்பப்போ அப்படியே நம்ம மனசை தேத்திக்கிட்டு அந்த நாளும் பிரியக்கூடிய நாளுமே வந்துருச்சு. நாம் நம்மளோட அந்த வெளி இடத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது பக்கத்து மாநிலத்துக்கு போகிறோமா ஒரு ட்ரெயினை பிடிக்கிறோம், இல்லை ஒரு நம்ம வெளிநாடே செல்கிறோமா ஒரு ஃப்ளைட்டை பிடிக்கிறோம். ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டரில் இங்கே இருக்க அந்த ஒரு திருச்சியிலேருந்து ஒரு திருப்பூரில் தான் போய் நம்ம வேலை பார்க்குறோமா ஒரு பஸ்ஸை பிடிக்கிறோம்.
அந்த இடத்துக்கு நம்ம குடும்பமாக இல்லை சில நட்புகளோ இல்லை சில உறவுகளோ நம்ம அந்த இடத்துல போய் நின்றுட்டோம். எல்லாத்தோட முகத்துலையும் அந்த நூறு வாட்ஸ் பல்பு எரிய தான் செய்யும். நமக்கு கொஞ்சம் அப்படியே கை நடுக்கம், மனசு நடுக்கம், ஏதோ ஒன்று மனசில் வச்சு பிசையிற மாதிரி ஒரு, அதாவது என்னமோ தெரியல, தேம்பி தேம்பி அழணும் அப்படின்னு நம்ம மனசு சொல்லும். சிலர் வந்து வெளியே ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுவோம். சிலர் வந்து அப்படியே உள்ளே போட்டு மென்று முழுங்கி அப்படியே பந்தாக சுருட்டி ஹார்ட்டுக்கு பக்கத்தில் வச்சுருவோம். பக்கத்து ஊரோ பக்கத்து மாநிலமோ பக்கத்து நாடுகளுக்கோ தூர நாடுகளுக்கோ போய் சேர்ந்தாச்சு. அந்த பயணம் பண்ணக்கூடிய அந்த நெடுகிலும் அந்த மனம் வந்து சொல்லணுன்னா துயரம் அடையுது. நன்மையும் தீமையும் கலந்து கலந்து உள்வாங்கிக்குது. அதாவது நம்ம எதுக்காக போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம ஏன் இப்படி போகிறோங்கிறதையும் ரெண்டையும் இயலாமையும் வாழ்ந்து காட்டணுங்கிற வைராக்கியம் ரெண்டும் நம்ம மனசுக்குள்ளே போட்டு போட்டு அதை அப்படியே பெரட்டி பெரட்டி போட்டுக்கிட்டே போய் அந்த இடத்துக்கு சேர்ந்துடுறோம். பக்கத்து ஊர்களுக்கு போயிருந்தோன்னாலும் அந்த இரவு நம்ம போய் சேர்ந்த இரவு அழுகை க கண்ணீரும் கம்பளையுமாக தான் இருப்போம். இல்லை பக்கத்து ஸ்டேட்டுக்கோ நாடுகளுக்கோ எங்கே போயிருந்தாலும் அந்த ரெண்டும் ரெண்டு மூன்று இரவுகள் கழியறதுங்கிறது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அனுபவம். என்னோட அனுபவம் உங்களுது இல்லை, உங்களோட அனுபவம் மற்றவங்களது இல்லை. அனாதை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அந்த மனசுக்குள்ளே வந்து போகும். உடனே எப்போ லீவு கிடைக்குமோ, பத்து நாள்லையோ ஒரு வருடத்துலையோ இல்லை வெளிநாடுகளுக்கு போயிருந்தா உடனே நம்மளுக்கு நம்ம வீட்டு ஆளுகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மனசு கடந்து தவிக்கும். உடனே எப்போ நம்மளுக்கு நேரம் கிடைக்குதோ நம்ம ஃபோனில் நம்ம அக்கா கூடயும் தங்கை கூடயும் அண்ணன் கூடயும் எப்போ பார்த்தாலும் அர்ஜுனனும் துரியோதனனும் மாதிரி இருந்திருப்போம். அந்த மனசு ஜாடிக்கேற்ற மூடி போல் அப்படி நமக்கு வந்து அந்த ஸ்லாகித்து ஸ்லாகித்து ஃபோனில் பேசுவோம். பக்கத்து ஊருக்கு தான் போயிருந்தோன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமையே வந்துடுவோம். பக்கத்து ஸ்டேட்டுக்கு போயிருந்தால் ஒரு பதினஞ்சு நாள்லையே வீட்டுக்கு வந்துடுவோம். வெளிநாடுகளுக்கு போயிருந்தால் அந்த ஒரு ரெண்டு வருட காலம் அப்படின்னு நம்ம கமிட்மெண்ட்டு கொடுத்த அந்த வரையிலும் டெய்லி நம்ம இன்றைக்கி ஒரு கொடுப்பனை என்னென்னா வீடியோ காலில் நம்ம பேசிக்கிறது. வெளிநாட்டு குழந்தைகளுக்கு ஸ்பரிசம் தான் தொட முடியாது நம்மளை. ஆனால் நம்ம அந்த நேரில் வீடியோ காலில் பார்த்துக்கும் பொழுது உண்மையாலுமே உங்களுக்கு கொஞ்சம் அந்த மன நிறைவு வந்துடுது.
கிட்டத்தட்ட நாம் அந்த மண்ணோட சேர்ந்து பழகிறதுக்கு வாழ்கிறதுக்கு ஆறு மாத காலமாவது பிடிக்குது. ஏன்னா அந்த வீட்டு சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி கொஞ்சம் குழப்பம் அடையிறது, அப்புறம் வந்து நம்ம மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது. அதாவது உணவுலையும் சரி, நாம் அந்த சுற்று பக்கத்தில் நடந்துக்கக்கூடிய விஷயங்கள்லையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, அங்கே வேற்று மொழிக்காரர்கள் வேற்று கலாச்சாரக்காரர்களோட நம்ம ஒன்றிணைய முடியாமல் ஆனால் ஒன்றிணைந்து அந்த செயல்படுறதுங்கிறது பல அனுபவங்களை நமக்கு தருது. சிலர்லாம் வந்து எவ்வளவு வீராப்போடு போனாங்களோ அந்த வீராப்பு ஒரு மாதம் ரெண்டு மாதங்களில் திரும்ப அவங்கவங்க குடும்பத்தோடு வந்து சேர்றதுமே உண்டு. சிலர் பக்குவம் அடையிறதுக்கு பல காலங்கள் பிடிக்கிறது கூட உண்டு. வெளிநாடு செல்லக்கூடியவங்க அந்த ரெண்டு வருட க அந்த க கான்ட்ராக்ட்லேயே திரும்ப வர்றதும் உண்டு. ஆனால் பல ஆத்மாக்கள் பல ஜீவன்கள் நம்ம வீட்டு சூழ்நிலையும் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் கஷ்டம், தாய் தகப்பன், நம்மளோட அந்த கூட பிறந்த உற்ற இரத்த பந்தம், அந்த நம்மளோட உடன் பிறப்புகள், அவங்களோட அந்த நிலைமையெல்லாம் யோசித்து பலர் இன்னமுமே அந்த வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு இந்த பதிவை கேட்குற நாம் ஒரு ராயல் சல்யூட் வைக்கணும். திரும்ப அவங்களுக்கு அந்த குடும்பம், கல்யாணம், குழந்தைகள், மனைவின்னு வரும் பொழுது அது வந்து நம்ம இப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மனநிறைவை கொடுத்துரும். அது வரையிலும் அந்த வீட்டை விட்டு வெளியே பிரிஞ்சு இருக்கக்கூடிய இந்த ஜீவன்களுக்கு நாம் இந்த பதிவை சமர்ப்பணம் பண்ணுவோம். நம்மக்கிட்டெல்லாம் சிரித்து சிரித்து அவங்க ஃபோனில் பேசிக்கிட்டு, ஆனால் உள்ள மனதுள்ள அவங்க ஒரு இயலாமையிலையும் ஒரு மன தடுமாற்றத்துலையும் வாழக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு கண்கள் பணித்து நாமளும் ஒரு நன்றி சொல்வோம். எங்கிருந்தாலும் வாழ்க வளமுடன்.